வளங்கள் அருமையானவை, மனித விருப்பங்கள் ஏராளமானவை. மனித விருப்பங்களையும் தேவைகளையும் நிறைவு செய்து லாபத்தை உறுதி செய்து கொள்வதே வணிகங்களின் பிரதான பொது நோக்கமாகும். வரையறுக்கப்பட்ட அருமையான வளங்களைக் கொண்டு வரையறையற்ற அதிகமான தேவை விருப்பங்களை நிறைவு செய்வதற்காக வணிகங்கள் வினைத்திறனுடனும் விளைதிறனுடனும் செயல்பட வேண்டும். வணிகங்களில் காணப்படும் வளங்களும் வரையறுக்கப்பட்ட தன்மை கொண்டனவாக உள்ளன. வணிகத்துடன் காணப்படும் உழைப்பு, மூல மூலப்பொருள், பணம் போன்ற வளங்கள் அல்லது ஆக்கச் சாதனங்கள் வரையறைக்குட்பட்டதாக இருப்பதால் வீண் விரயங்களை இயன்ற அளவில் குறையச் செய்து வரையறுக்கப்பட்ட வளங்களைக் கொண்டு உச்ச பயன்களை பெற்றுக் கொள்ளக்கூடியவாறு அந்த வளங்களை பயன்படுத்தக்கூடிய இயலுமை வணிகங்களிடம் காணப்படுதல் வேண்டும். இன்று பெருமளவு வணிகங்கள் காணப்பட்டாலும் அனைத்து வணிகங்களும் வெற்றிகரமாக செயல்படுவதை காண முடியாது உள்ளது. சில வணிகங்கள் தோல்வி அடைந்து மூடப்படுகின்ற சந்தர்ப்பங்களையும் காண முடிகிறது. வணிகமானது தனது நோக்கத்தை எந்த அளவில் அடைந்து கொண்டுள்ளது என்னும் அடிப்படையிலேயே அவ்வணிகத்தின் வெற்றி அல்லது தோல்வி தங்கியிருக்கின்றது. வணிகம் தான் நிறைவேற்றிக் கொள்வதற்கு எதிர்பார்க்கின்ற நோக்கங்களை அடைந்து கொள்ள வேண்டுமாயின் வீண் விரயங்களை இயன்ற அளவில் குறையச் செய்து உச்ச பயன்களை பெற்றுக்கொள்ளக்கூடியவாறு அவ்வளங்களை பயன்படுத்தக்கூடிய இயலுமை வணிகங்களிடம் காணப்படுதல் வேண்டும். எனவே வணிகங்கள் தனது வரையறுக்கப்பட்ட வளங்களை மிகவும் சிறந்த முறையில் பயன்படுத்தக்கூடிய நுட்ப முறைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முகாமைத்துவம் என்பது வணிகத்தின் வரையறுக்கப்பட்ட வளங்களிலிருந்து அதிக வெளியீடுகளை பெற்றுக்கொள்வதற்கு கையாளப்படும் நுட்ப முறையாகும். இதற்கான வழிகாட்டல் செயல்முறை முகாமைத்துவமாகும். வணிகத்தின் நோக்கங்களை வினைத்திறனாகவும் விளைதிறன் கொண்டதாகவும் நிறைவேற்றிக் கொள்வதற்காக வணிகத்துடன் காணப்படும் அனைத்து வளங்களையும் திட்டமிட்டு ஒழுங்கமைத்து நெறிப்படுத்தி கட்டுப்படுத்திக் கொள்ளும் ஒரு செயன்முறை முகாமைத்துவமாகும். முகாமைத்துவ நுட்ப பயன்பாட்டுடன் வணிகம் எதிர்பார்க்கப்பட்ட நோக்கங்களை அடைந்து கொள்வதற்காக இருக்கின்ற வளங்களை சிறப்பாக பயன்படுத்தி உச்ச வெளியீடுகளை பெற்றுக் கொள்ளுதல் வினைத்திறன் எனவும், குறைந்தளவான வளங்களிலிருந்து கூடுதலான வெளியீடுகளை பெற்றுக் கொள்ளுதல் விளைதிறன் எனவும் குறிப்பிடப்படும். அதாவது குறித்த அளவு உள்ளீட்டுடன் குறிப்பிட்ட காலத்துக்குள் முன்னரை விட வெளியீட்டின் அளவு அதிகரித்திருக்குமானால் அது விளைதிறன் அதிகரிப்பு என அளவிட்டு குறிப்பிடப்படும். வளங்கள் அருமையானவை, மனித விருப்பங்கள் ஏராளமானவை.
எதிர்காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை இப்போதே நிச்சயித்தல் திட்டமிடலாகும். திட்டமிடல் என்பது எதனை செய்ய வேண்டும், அதனை எவ்வாறு செய்ய வேண்டும், அதனை எப்போது செய்ய வேண்டும் என்பவற்றை முன்கூட்டியே நிச்சயித்துக் கொள்ளுதலாகும். வணிகமொன்றின் வெற்றி, அதன் செழிப்பு, வளர்ச்சி என்பவற்றுக்கு பிரதான காரணி திட்டமிடல் என்பது என்று நம்பப்படுகின்றது. முகாமைத்துவத்தில் முதன்மை கருமம் திட்டமிடலாகும். முகாமைத்துவ செயற்பாட்டின் ஆரம்ப இடம் திட்டமிடலாகும். ஏனைய முகாமைத்துவ கருமங்கள் அத்துடன் தொடர்பானவையாகும். திட்டமிடல் என்பது நிறுவனத்தின் நோக்கத்தை தெளிவாக தீர்மானிப்பதும் அதனை நிறைவேற்றிக் கொள்ள திட்டம் தயாரித்துக் கொள்ளலும் ஆகும். வணிகத்தின் நோக்கத்தை தீர்மானித்தல், நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு மிகவும் பொருத்தமான வழிமுறைகளை தீர்மானம் செய்தல் திட்டமிட என குறிப்பிடப்படும். எதிர்காலத்தில் வணிக நடவடிக்கைகள் எவ்வாறு இடம்பெறும் என்பனை என்ற முறையினை திட்டமிடல் குறித்து காட்டும். தனிநபர் ஒருவர் தனது குழந்தையின் பிறந்த நாளை எவ்வாறு கொண்டாடுவதென திட்டமிட முடியும். அதேபோல வணிக நிறுவனம் அதன் நோக்கத்தை எவ்வாறு அடைவது என திட்டமிடுமானால் அது வணிக திட்டமாகும். உற்பத்தி செய்யப்போகும் பொருளை பற்றிய தீர்மானமெடுத்தல், உற்பத்திக்கு தேவையான நிதியை பற்றிய தீர்மானமெடுத்தல், உற்பத்தி செய்த பொருளை விற்பனை செய்கின்ற முறை பற்றிய தீர்மானமெடுத்தல் போன்ற பல விடயங்கள் வணிக திட்டமிடலில் உள்ளடங்கும். தீர்மானித்த திட்டத்தினை செயல்படுத்துவதற்கு வணிக நடவடிக்கைகளை ஒழுங்கமைத்தல் வேண்டும். வணிகத்தில் திட்டமிட்ட நோக்கத்தை அடைந்து கொள்ளும் பொருட்டு திட்டமிட்ட நடவடிக்கைகளை அமுல்படுத்துவதற்கு தேவையான வளங்கள், பதவிகள், பணிகளை பகிர்ந்தொதுக்குதல் தொடர்பான செயல்முறை ஒழுங்கமைத்தலாகும். வணிகத்தின் ஆக்க கருமங்களுக்கும் நிதி கருமங்களுக்கும் விற்பனை நடவடிக்கைகளுக்கும் முகாமையாளர்களை நியமித்தல் வேண்டும். அவர்களுக்கு பதவிக்கு அவசியமான அதிகாரங்களையும் ஒதுக்குதல் வேண்டும். ஒவ்வொரு பிரிவுக்கும் உரிய ஊழியர்களையும் முகாமையாளர்களையும் நியமித்தலுடன் முகாமையாளர், ஊழியர் ஆகிய இரு சாராருக்கும் தேவையான வளங்களையும் ஒதுக்குதல் ஒழுங்கமைத்தல் ஆகும். பதவியில் அமைத்தப்பட்டவர்கள் ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை சரியான முறையில் நிறைவேற்றுதல், பொருத்தமான சந்தர்ப்பத்தில் பொருத்தமான முறையில் செயல்படுதல், அமைப்பொன்றின் நோக்கங்களை அடைந்து கொள்வதற்கு மானிட வளங்களை சரியான முறையில் ஈடுபடுத்தும் பொருட்டு அதிகாரங்களை பயன்படுத்தும் செயன்முறையே நெறிப்படுத்தல் என குறிப்பிடப்படும். திட்டமிடப்பட்ட செயல்முறையை அமுல்படுத்தும் போது பொருத்தமான வழியில் மனித வளங்களுக்கு வழிகாட்டுதல் இடம்பெறும். பணியாளர்கள் பொருத்தமான நடவடிக்கைகள் செய்யத்தக்க வகையில் அவர்களுக்கு தேவையான தகவல்கள், அறிவுறுத்தல்கள் மற்றும் ஊக்குவிப்புகளை வழங்குவதற்கான தலைமைத்துவத்தை மேற்கொள்ள வேண்டும். உற்பத்தி முகாமையாளரும் நிதி முகாமையாளரும் விற்பனை முகாமையாளரும் தனது பணியாளர்களுக்கு பணியாளர்களுக்கு தேவையான தகவல்களையும் ஆலோசனைகளையும் வழங்கல், அவர்களுடன் சாதகமான தொழிற்சார் சார் உறவொன்றை பேணுவதுடன் அவர்கள் தத்தமது கர்மங்களை சரியான முறையில் நிறைவேற்றுவதற்கு ஊழியர்களை ஊக்குவித்தல் நெறிப்படுத்தல் எனப்படும். நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்ட இலக்குகளை அடைந்து கொள்ள தீர்மானிக்கப்பட்டபடி தேவையான நடவடிக்கைகள் இடம்பெறுகிறதா என்பதை தேடி அறிந்து அவை உரிய முறையில் இடம்பெறாதிருப்பின் தேவையான கருமங்களை மீள ஒழுங்கமைப்பு செய்யும் செயல்முறை கட்டுப்படுத்தல் என குறிப்பிடப்படும். கட்டுப்படுத்தல் என்பது வணிகத்தினது நடவடிக்கைகள் திட்டமிட்டபடி திட்டமிட்ட முறையில் இடம்பெறுகின்றதா என்பதை தேடி பார்த்தலும் அவ்வாறு இடம்பெறாதிருப்பின் குறைபாடுகளை இனங்கண்டு அவற்றுக்கு பரிகார நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் செயல்முறையும் ஆகும்.